Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. What is the single equivalent discount to ten percentage, fifteen percentage and twenty percentage அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒற்றை தள்ளுபடியை காண்க. பத்து சதவீதம், பாஞ்சு சதவீதம், இருபது சதவீதம் இப்படி கொடுத்துருக்காங்களா? சார் இங்க என்ன சார் மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, அப்ப எப்படி சார் எக்ஸ் ஒய் செட்னு ஃபார்முலா வருமா? அப்படிலாம் ஒன்றும் இல்ல, அதே ஃபார்முலா தான். X plus Y plus X Y by hundred இந்த ஃபார்முலால ஃபர்ஸ்ட் ரெண்டை எடுத்துட்டு வந்து ஒன்னு எக்ஸ்னும் ஒன்னு ஒய்னும் எடுத்து வந்து அப்ளை பண்ண போறோம். கிடைச்ச ஆன்சர் இருக்குல்ல, அதையும் மூணாவது பர்சன்டேஜையும் வச்சு மறுபடியும் ஃபார்முலால அப்ளை பண்ணா ஆன்சர் வந்துரும். சரியா? சோ பாருங்க, ten percentage, so minus ten minus fifteen plus எக்ஸுக்கு பதிலா மைனஸ் டென்னு ஒய்க்கு பதிலா minus fifteen by hundred. Zero zero அடிச்சிடலாமா? இதை ஆட் பண்ணா மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டா? சோ மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். பாஞ்சு பை பத்துன்னு வருமாப்பா? இத மைனஸ் இருபத்தஞ்சு, இந்த பாஞ்சு பை பத்துன்னு இருக்கிறத எப்படிங்க சொல்லலாம்? பத்துல ஒரு ஜீரோ இருக்கு, பதினஞ்சுல கடைசியிலிருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சீங்கன்னா ஒன்றையா? கரெக்டா? சோ இருபத்தி அஞ்சுல ஒன்றரை போச்சுன்னா இருபத்தி மூன்றரை, அதாவது இருபத்தஞ்சு ரூபாய் இருக்கு, அதுல ஒன்னாயிரம் ரூபாய் போனா மீதி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்கும். சரியா? சோ இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாவை நான் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த மைனஸ்ன்றது அந்த இடத்துல டிஸ்கவுண்ட்டை குறிக்குது, ஏன்னா நம்ம அதான் இதுக்கு முன்ன பார்த்திருக்கோம். சரியா? இப்போ மறுபடியும் அதே formula X plus Y plus X Y by ஹண்ட்ரட்ல எக்ஸ இதையும் ஒய் இதையும் எடுத்துக்கிறேன். சரியா? அப்ப எக்ஸுக்கு பதிலா மைனஸ் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு, ஒய்க்கு பதிலா மைனஸ் இருபது பிளஸ் மைனஸ் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மைனஸ் இருபது பை நூறு, ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டேன். இதை ஆட் பண்ணா மைனஸ் நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சா? ம் இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்க, மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். இருபத்தி மூன்றைய ரெண்டால பெருக்குனா நாற்பத்தி ஏழாப்பா பை பத்து, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ரெண்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் என்ன நாற்பத்தி ஏழு ரூபாய் இல்ல, இருபத்தி மூணு ரெண்டு முறை பெருக்குனா நாற்பத்தாறு, ஐம்பசாவ ரெண்டால பெருக்குனா ஒரு ரூபாய், சோ நாற்பத்தி ஏழாயிரம் ரூபான்னு வரும். கரெக்டா? சோ இதுல நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பிளஸ் இது நாலு புள்ளி ஏழுங்க. ஏன்னா பத்துல ஒரு ஜீரோ இருக்கு, கடைசியிலிருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சா நாலு புள்ளி ஏழுன்னு வரும். இதை கழிச்சீங்கன்னா மைனஸ் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டுன்னு வருங்க. அதாவது முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். ஓகேவா? So next one, பாருங்க, A fruit seller brought a dozen apple for eighty-four. Two apples got rotten. If he has to get a profit of rupees sixteen, find the selling price of each apple அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின்ல வந்து ஒரு பழ வியாபாரி ஒரு டசன் ஆப்பிள எண்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்குறாரு. அதுல ரெண்டு ஆப்பிள் வந்து அழுகிருச்சான். அவர் ரூபாய் பதினாறு லாபம் பெற வேண்டும் எனில் ஒவ்வொரு ஆப்பிளின் விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? சோ நான் என்ன செய்யறேன்னா எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு டசன் ஆப்பிள வாங்குறேன். ஒரு டசன்னா என்னங்க, பன்னெண்டு ஆப்பிளா? சோ பன்னெண்டு ஆப்பிள் எண்பத்தி நாலு ரூபான்னு வாங்குறேன். ஆனா இதுல ரெண்டு ஆப்பிள் அழுகிருச்சு. அப்ப எங்கிட்ட இருக்குது இப்போ நான் செலவு பண்ணது எண்பத்தி நாலு ரூபா, ஆனா எங்கிட்ட உருப்படியா இருக்குது பத்து ஆப்பிள் தான். ரெண்டு ஆப்பிள் வந்து ரொட்டேன், அதாவது அழுகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த எனக்கு எண்பத்தி நாலு ரூபாய் சம்பாரிச்சே ஆகணும், ஏன்னா நான் அதை செலவு பண்ணிட்டேன். ஆனா என்கிட்ட இருக்கிறது பத்து ஆப்பிள் தான். அதுக்காக நான் என்ன செய்யறேன்னா விற்கும் போது இந்த பத்து ஆப்பிள விற்கும் போது பதினாறு ரூபாய் லாபம் வர மாதிரி விற்கிறேன். இந்த பதினாறு ரூபான்றது என்னங்க அர்த்தம்? நான் செலவு பண்ண காசை விட எக்ஸ்ட்ரா வந்தாதான் எனக்கு லாபம். அப்போ எண்பத்தி நாலு ரூபாய் நான் செலவு பண்ணிருக்கேன்னா அப்ப இதோட எனக்கு பதினாறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வித்தாதான் நான் எனக்கு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். பதினாறு ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கணும்னா நூறு ரூபாய்க்கு நான் விற்கணும் அந்த பத்து ஆப்பிள. கரெக்டா? பத்து ஆப்பிள நூறு ரூபாய்க்கு வித்தாதான் எண்பத்தி நாலு ரூபாய் நான் செலவு பண்ண காசு போக பதினாறு ரூபாய் எனக்கு லாபம் கிடைக்கும். சோ பத்து ஆப்பிள் நூறு ரூபாய்னா கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்க? ஒவ்வொரு ஆப்பிளின் விற்பனை விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. பத்து ஆப்பிள் நூறு ரூபாய்னா ஒரு ஆப்பிள் எவ்வளவுங்க? பத்து ரூபாய். கரெக்டா? சோ ஒவ்வொரு ஆப்பிளோட விலை பத்து ரூபாய். அதுதான் இங்கிலீஷ்லயும் கேட்டிருக்காங்க, பிரைஸ் ஆஃப் ஈச் ஆப்பிள். சரியா? ஈச் ஆப்பிளும் டென் ருபீஸ் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் ஆல்ரெடி இந்த மாடல் சம் போட்டிருக்கோம். இதுக்கு நான் ஐடியா சொல்றேன் பாருங்க. The cost price of sixteen boxes of strawberries is equal to the selling price of twenty boxes of strawberries. Find the gain or loss percentage அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் தமிழ்ல பாருங்க. பதினாறு பெட்டி ஸ்ட்ராபெரிகளின் அடக்க விலை இருபது பெட்டி ஸ்ட்ராபெரிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இதுல பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் எழுதிக்கலாம். பெண்ணுன்னு ஒரு சம் பார்த்தோம், கரெக்டா? இங்க அது ஸ்ட்ராபெரின்னு ஆயிடுச்சு, அவ்வளவுதான். மத்தபடி சேம் அதே கான்செப்ட். பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் எழுதிட்டோம். பதினாறு பெட்டி ஸ்ட்ராபெரியோட அடக்க விலை, அதாவது வாங்கிய விலை நான் பதினாறு பெட்டி ஸ்ட்ராபெரி வாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றேன். தெளிவா புரிஞ்சுங்க. பதினாறு பெட்டி ஸ்ட்ராபெரி வாங்க, அடக்க விலைனா வாங்குறது தானே. பதினாறு பெட்டி ஸ்ட்ராபெரி வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றேன்னு வைங்களேன். இருபது பெட்டியை வித்தாதான் எனக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படிதான் கொடுத்துருக்காங்க. இருபது பெட்டி ஸ்ட்ராபெரிகளின் விற்பனை விலைக்கு சமம்னு. சோ பதினாறு பெட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இருபது பெட்டியை வித்தாதான் எனக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா நாலு பெட்டி நான் எக்ஸ்ட்ராவா விற்கணும். கரெக்டா? அப்ப அது லாபம் இல்ல, நஷ்டம். லாஸ் அப்படின்னும் போது எந்த நம்பரை நான் கீழே போட சொன்னேன்? லாஸ்னா பெரிய நம்பரை கீழே போடணும், இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சோ இருபதுல பதினாறு கழிச்சா நாலு பை இருபது இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஒரு நாள் நாலு, ஐ நாள் இருபது, ஓர் அஞ்சு அஞ்சு, இருபது அஞ்சு நூறு. ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அப்படின்றது, சாரி லாஸ் அப்படின்றது ஆன்சர். சரியா? இருபது சதவீதம் நஷ்டம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. By selling a bicycle for rupees four and four thousand two seventy five, a shopkeeper loses five percentage. For how much should be sell it to have a profit of five percentage அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு கடைக்காரர் மிதி வண்டிய நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு விற்பதனால் அவருக்கு ஐந்து சதவீதம் நஷ்டம் ஏற்பட்டது. சோ நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு விற்கிறனால அவருக்கு அஞ்சு சதவீதம் நஷ்டம்னு சொல்றாங்க. நஷ்டம்னா தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வித்திருக்காருன்னு அர்த்தம். அஞ்சு பர்சன்டேஜ் காசு அவருக்கு வரல, தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வித்திருக்காரு. ஓகேவா? அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்க மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் வரணும்னா தெளிவா புரிஞ்சுங்க, அவர் செலவு பண்ணது நூறு பர்சன்டேஜ், அங்கிருந்து அஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்தாதான் அது லாபம். கரெக்டா? அவர் செலவு பண்ணது நூறு பர்சன்டேஜ்னா அங்கிருந்து அஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரானா எவ்வளவு வரும்? நூத்தி அஞ்சு பர்சன்டேஜா? அப்ப நூத்தி அஞ்சு பர்சன்டேஜ்க்கு வித்தா எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருப்பாரு? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. நாலு ரெண்டு ஏழு அஞ்சு இன்ட்டு நூத்தி அஞ்சு பை தொண்ணூத்தி அஞ்சு. கொஸ்டின் மார்க்குக்கு எதிரில் இருக்கிறத கீழே எழுதிக்கிட்டேன். சோ அஞ்சா வாய்ப்பார்ல இது பத்தொன்பது முறை, இது அஞ்சா வாய்ப்பார்ல இருபத்தி ஒரு முறை. சரியா? வேற பத்தொன்பதுல தாங்க அச்சாகணும், வேற வழி இல்லைங்க. பத்தொன்பதாம் வாய்ப்பார்ல ஓர் பத்தொன்பது பத்தொன்பது, ரெண்டு முறை முப்பத்தி எட்டு. சரியா? ரெண்டு முறை முப்பத்தி எட்டு, மீதி நாலு. நாற்பத்தி ஏழுல ரெண்டு பத்தொன்பது முப்பத்தி எட்டுன்னு வருமா?
ரெண்டு பத்தொன்பது முப்பத்தி எட்டு, மீதி என்னங்க வரும்? நாற்பத்தி ஏழுல முப்பத்தி எட்டு போச்சுன்னா மீதி ஒன்பது. தொண்ணூத்தி அஞ்சுல எத்தனை பத்தொன்பது இருக்கணும்? அஞ்சு பத்தொன்பது இருக்கும். சரியா? சோ இருநூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்னால பெருக்குனீங்க அப்படின்னா ஆன்சர் வந்துரும். ஓர் இருநூத்தி இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு ரெண்டால மல்டிப்ளை பண்றேன்னா ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு ஒன்னு அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு நாலு. சோ அஞ்சு ரெண்டு ஏழு நாலு, நாலு ஏழு ரெண்டு அஞ்சு அப்படின்றது ஆன்சரா இருக்கும். சோ அஞ்சு சதவீதம் லாபத்துக்கு அவர் விற்கணும் அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சுக்கு வித்திருக்கணும். சரியா? So next one, loss percentage என்னன்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஐடியாஸ் மட்டும் சொல்லிட்டு போறேன். A T-shirt bought for rupees one ten is sold at rupees ninety. Find the loss percentage அப்படின்றாங்க. ஈஸியான கொஸ்டினுங்க. ஒரு சட்டையை நூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா இருபது ரூபாய் கம்மியாகி விற்கிறாங்க. கரெக்டா? சோ அப்ப அது நஷ்டம் தானே. எவ்வளவு பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. A man bought a old bicycle for rupees thousand two hundred fifty. He spent rupees two hundred fifty on its repair. He then sold it for rupees thousand four hundred. Find his loss percentage அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நபர் ஒரு பழைய மிதி வண்டியை ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு வாங்கினார். அதனை சீர்படுத்த இருநூத்தி ஐம்பது செலவு செய்தார். அப்போ ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறார் அப்படின்றனால அது காஸ்ட் பிரைஸ். அதை சீர்படுத்த, அதாவது ரிப்பேர் பண்ண ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்றாரு. அப்ப மொத்தமா அவரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றாரு. இது காஸ்ட் பிரைஸ். கரெக்டா? ஆனா விற்கும் போது பாருங்க, அதை ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வித்துடுறாரு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா நூறு ரூபாய் நஷ்டம். கரெக்டா? நூறு ரூபாய் நஷ்டம். சோ லாஸ் வேணும்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கழிச்சீங்கன்னா நூறு ரூபாய் நஷ்டம். கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்க? அவரின் நட்ட சதவீதத்தை காண்க. சோ அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு இது லாஸ் தான் அப்படின்னு. அப்படி லாஸ்னா எவ்வளவு பர்சன்டேஜ் லாஸ் தான் நம்ம கேள்வி. இப்பதான் நம்ம லாஸ கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளவு percentage loss? Loss percentage equal to loss by C P into hundred பர்சன்டேஜா? பாருங்க, லாஸ் எவ்வளவுங்க? நூறு ரூபாய் லாஸ். சிபி நான் செலவு பண்ணது எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா? சரியா? அஞ்சா வாய்ப்பால இது மூணு முறை, அஞ்சா வாய்ப்பால இது இருபது முறை. சோ இதை நான் டிவைட் பண்றேன் அப்படின்னா இருபத மூணா வாய்ப்பால ஆறு முறை பதினெட்டு, மீதி ரெண்டு. பாயிண்ட வச்சு ஜீரோ சேர்த்தனா ஆறு முறை பதினெட்டு மீதி ரெண்டு. ஏற்கனவே பாயிண்ட் வச்சனால ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஆறு முறை பதினெட்டு மீதி ரெண்டு. சரியா? சோ அப்ப ஆறு புள்ளி ஆறு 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 இப்படி போகுமா? இதை என்ன செய்யறேன்னா ஆறு புள்ளி இது இப்படியே போயிட்டே இருக்குங்க. இதை ஆறு புள்ளி ஆறுன்னு போட்டு இதை ஸ்டாப் பண்ணதுக்காக அதுக்கு அடுத்த நம்பர் எழுதிக்கிறேன். சரியா? ஆறு புள்ளி ஆறு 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 ஆறுன்னு போயிட்டே இருக்கும். எனக்கு அந்த இடத்தை அதை நிக்க வைக்கணும்ன்றனால ஆறு ஏழுன்னு ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி எழுதிக்கிறேன். சரியா? சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான answer. Next one, A fruit seller brought twelve boxes of grapes at one sixty each. Two boxes were damaged. He sold the remaining boxes at two hundred each. Then profit percentage அப்படின்னு கேக்குறாங்க. பாருங்க, ஒரு பழ வியாபாரி பன்னெண்டு பெட்டி திராட்சைய ஒரு பெட்டி நூத்தி அறுபதுன்னு விற்கிறாரு, சாரி வாங்குறாரு. அதில் ரெண்டு பெட்டி அழுகிருச்சு. அப்ப மீதம் இருக்கிற பெட்டிய ஒரு பெட்டிய இருநூறு ரூபான்னு வித்தா அவருக்கு கிடைச்ச லாபம் என்ன அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஒரு பெட்டி நூத்தி அறுபது அப்படின்னா பன்னெண்டு பெட்டிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு. இது காஸ்ட் பிரைஸ். சரியா? வாங்கிய விலை, அடக்க விலை. ஆனா விற்கும் போது இதுல தெளிவா புரிஞ்சுங்க, ரெண்டு பெட்டி அழுகிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ விற்கும் போது அவரு எத்தனை பெட்டியை தான் வித்திருப்பாரு? பத்து பெட்டியை தான் வித்திருப்பாரு. பன்னெண்டு பெட்டி திராட்சைய ஒரு பெட்டி நூத்தி அறுபதுன்னு வாங்குறாரு. அதுல ரெண்டு பெட்டி அழுகிருச்சுன்னா இப்ப அவர்கிட்ட இருக்கிறதே பத்து பெட்டி தான். ஆனா அந்த பத்து பெட்டிய ஒரு பெட்டி எவ்வளவுன்னு விற்கிறாரு? இருநூறு ரூபான்னு விற்கிறாரு. சரியா? அவ பத்து பெட்டியை எவ்வளவுன்னு வித்திருப்பாரு? ரெண்டாயிரம் ரூபான்னு வித்திருப்பாரா? அவ்வளவுதான். வாங்கந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு, வித்தது ரெண்டாயிரத்துக்கு, மொத்தத்துல அவருக்கு எண்பது ரூபாய் லாபம். கரெக்டா? அந்த எண்பது ரூபாய் மேல எழுதிக்கிறேன் லாபம். அவர் செலவு பண்ணது எவ்வளோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அவர் செலவு பண்ணது இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். எட்டா வாய்ப்பால ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, பத்தொன்பதுல பதினாறு போனா மீதி மூணு. முப்பத்தி ரெண்டுல எத்தனை எட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாலு எட்டு இருக்கு. சரியா? நாலா வாய்ப்பால நாலாறு இருபத்தி நாலு, நாலு இருபத்தஞ்சு நூறு. சோ இருபத்தி அஞ்சு ஆறால டிவைட் பண்றனா நாலாறு இருபத்தி நாலு, மீதி ஒன்னா.
பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்க்கிறேன்னா ஓராறு ஆறு மீதி நாலு. ஏற்கனவே பாயிண்ட் வச்சனால ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மீதி நாலு. அகைன் ஏற்கனவே பாயிண்ட் வச்சனால ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஆறு ஆறு முப்பத்தாறு மீதி நாலு. சோ இதே போல நாலு புள்ளி ஒன்னு ஆறு ஆறு ஆறுன்னு இப்படி போயிட்டே இருக்கும். இதை ஸ்டாப் பண்ண நாலு புள்ளி ஒன்னு ஆறு ஏழுன்னு ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி எழுதிக்கிறேன். ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியா? ஆப்ஷன் சி ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி தான் எழுதிக்கிறேன். சரியா? நெக்ஸ்ட் ஒன், ஏற்கனவே போட்ட அதே மாடல், இதே மாடல்ல ரெண்டு சம் போட்டிருக்கேன். ஒன்னு பெண்ணை பேஸ் பண்ணி ஒரு சம், இன்னொன்னு ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி பெட்டி அப்படின்னு ஒரு சம் கொடுத்துருப்பாங்க, ஸ்ட்ராபெரி பாக்ஸ்ன்னு. சோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு நீங்க தான் சொல்ல போறீங்க. இது லாபமா நஷ்டமான்னு கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் லாபம்னா அது எவ்வளவு பர்சன்டேஜ் லாபம், நஷ்டம்னா அது எவ்வளவு பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரியா? இல்ல வேற தெளிவா அவங்களே சொல்லிட்டாங்க வேற கெயின் பர்சன்டேஜ்னு. நான் தான் லாபமா நஷ்டமான்னு பார்க்க சொல்லுங்க. சரியா? அவங்களே சொல்லிட்டாங்க லாபம்னு. அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் லாபம்னு சொல்றதுதான் அவங்க வேலை. சரியா? இதுவும் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன அதே கான்செப்ட். இதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் வேற சொன்னேன். பரதன் அப்படின்ற ஒருத்தர் டிஸ்கவுண்டா ஐம்பது வச்சிருக்காரு. Still makes a profit rupees hundred. சரியா? லாபம் வந்து நூறா. காஸ்ட் பிரைஸ் என்னன்னு கேக்குறாங்க. மார்க்கெட் பிரைஸ் எட்நூறு அப்படின்னா இதுக்கு ஷார்ட்கட்டும் சொன்னேன். அதாவது எனக்கு வாங்கிய விலை வேணும், அடக்க விலை கேக்குறாங்க. மார்க்கெட் பிரைஸ் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க, பிக்ஸ் பண்ண ரேட்டு எட்நூறு ரூபாவா. இதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொன்னேன், M P minus profit minus discount அப்படின்னு. சரியா? மார்க்கெட் பிரைஸ் இங்க எட்நூறு, லாபம் என்ன? லாபம் நூறு, டிஸ்கவுண்ட் ஐம்பது. சரியா? அப்ப எட்நூறு மைனஸ் இதை ஆட் பண்ணா நூத்தி ஐம்பதா? எட்நூறுல நூத்தி ஐம்பதை கழிச்சீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. If two items are purchased for rupees fifteen and three items are sold for rupees twenty-five, find the profit percentage அப்படின்றாங்க. இதுல சிபி என்னங்க இருக்கும்? சிபி ரெண்டு பொருளை பாஞ்சு ரூபாய் வீதம் என வாங்கப்பட்டு, ரெண்டு பொருள் பாஞ்சு ரூபான்னு வாங்குறாங்கன்னா ஒரு பொருள் பாஞ்சு பை ரெண்டா? கரெக்டா? ரெண்டு பொருள் பாஞ்சு ரூபாய் அப்படின்னா எனக்கு ஒரு பொருள் வேணும்னா இங்க பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல் அந்த சைடு போகும்போது வகுத்தல் ஆகும். சோ ஒரு பொருள் பாஞ்சு பை ரெண்டு. அதே போல மூணு பொருள் இருபத்தஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க. அப்ப மூணு பொருள் இருபத்தி அஞ்சு அப்படின்னா ஒரு பொருள் என்னவா இருக்கும்? இருபத்தி அஞ்சு பை மூணா இருக்கும்.
கரெக்டா? இருபத்தி அஞ்சு பை மூணா இருக்கும். இப்ப இது கொஸ்டின் லாப சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ லாப சதவீதம்னா என்ன formula? S P minus C P. S P minus C P. இல்ல எஸ்பி என்னங்க? இருபத்தி அஞ்சு பை மூணா மைனஸ் சிபி பதினஞ்சு பை ரெண்டு. இதுக்கு எல்சிஎம் எடுத்தா ஆறு, கரெக்டானே? மூணுக்கும் ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தா ஆறு. இல்லையா இன்னொரு மெத்தட்லயும் போடலாம். என்னன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்குவோம், அது இன்னும் ஈஸியா இருக்கும். பாருங்க, கீழே மூணையும் ரெண்டையும் பெருக்குனா ஆறு, ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது மைனஸ் மூ பாஞ்சு நாப்பத்தஞ்சு. இந்த மாதிரி சைட்ல மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது மூ பாஞ்சு நாப்பத்தஞ்சு பை ஆறு அப்படின்னு. அது ஆறு எப்படி வந்துச்சு? மூ ரெண்டு ஆறுன்னு. சோ அஞ்சு பை ஆறுன்னு வருது. இந்த அஞ்சு பை ஆறு தான் லாபம். லாபம் தானே கண்டுபிடிச்சிருக்கோம், லாபத்துக்கான ஃபார்முலா தானே இது. சோ லாபம் வேணும்னா அஞ்சு பை ஆறு வருது. கொஸ்டின்ல லாபம் கேட்கல, லாப சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. லாப சதவீதம் என்ன ஃபார்முலா? லாபம் by C P into hundred percentage. So லாபம் எனக்கு அஞ்சு பை ஆறுன்னு வந்திருக்கு. சிபி பதினஞ்சு பை ரெண்டா இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சரியா? சோ அப்போ இது எப்படி எழுதலாம்? அஞ்சு பை ஆறு. எனக்கு இந்த பாஞ்சு பை ரெண்டு இருக்கு இல்லைங்க, இது வகுத்தல்ல இருக்கு. இப்படி இருந்தா எனக்கு சம் போட தெரியல. நான் என்ன செய்யறேன்னா இந்த பாஞ்சு பை ரெண்ட பெருக்கல்ல வரணும் அப்படின்னா ரெண்டு பை பாஞ்சின்னு தலைகீழ எழுதிப்பேன். வகுத்தல்ல இருக்கிற நம்பரை பெருக்கல்ல கொண்டு வரணும்னா தலைகீழா எழுதணும், ரெசிப்ரோக்கல் பண்ணி எழுதியாச்சு. இன்ட்டு ஹண்ட்ரட். அஞ்சா வாய்ப்பால இது ஒரு முறை, அஞ்சா வாய்ப்பால இது மூணு முறையா, ரெண்டா வாய்ப்பால இது ஒரு முறை, ரெண்டா வாய்ப்பால இது மூணு முறையா. சோ மேல எனக்கு நூறு மட்டும் இருக்கு, கீழே மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது. நூற ஒன்பதால டிவைட் பண்றேன்னா பதினோரு முறை தொண்ணூத்தி ஒன்பது, மீதி ஒன்னா. சோ ஆன்சர் எழுதும் போது மேல இருக்கிற அந்த ஈவை ஃபர்ஸ்ட் எழுதுங்க, கீழே இருக்கிற ஒன்ன மேல எழுதுங்க, எதால டிவைட் பண்ணீங்களோ அதை கீழே எழுதுங்க. சோ பதினொன்னு ஒன்னு பை ஒன்பது பர்சன்டேஜ் லாபம் அப்படின்றது ஆன்சர், ஆப்ஷன் சி. ஓகேவா? So next one. Okay, இதே மாடல்ல ஒரு சம்மு நம்ம ஆல்ரெடி நான் ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அங்க வந்து நம்ம என்னன்னு சொன்னோம்னா பென்சில் எரேசர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இங்க வந்து பென்னு எரேசர்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரியா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கேயும் எக்ஸ் ஒய் ரெண்டுமே கண்டுபிடிங்க. ஓகேவா? நான் வேணா அந்த இது சொல்லிடுறேன் பாருங்க. வரைகோலை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அதாவது பெண்ணுக்கு தமிழ்ல வரைகோலாமா? சரியா? அந்த வரைகோலை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், எரேசரை ஒய்ன்னு எடுத்துக்கிறேன்னா அஞ்சு எக்ஸ் பிளஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு பதிமூணு. சரியா? நெக்ஸ்ட் இன்னொன்னு என்ன வரும்? ஒன்பது எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு பத்தொன்பது. சரியா? இங்க இருந்து எக்ஸ் ஒய்க்கான மதிப்பு என்னன்னு கண்டுபிடிங்க. அது கண்டுபிடிச்ச பிறகு ஆறு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய்க்கான மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க. இங்க இருந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிப்பீங்களா, ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிப்பீங்களா? அந்த ரெண்டையும் கண்டுபிடிச்சு இங்க எக்ஸுக்கு பதிலா வந்த வேல்யூ ஒய்க்கு பதிலா வந்த வேல்யூ அப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துரும். ஓகேங்களா? சோ அதை கண்டுபிடிச்சு அதுக்கான ஆப்ஷன் என்ன, ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. A person saves rupees three thousand, which is six percentage of his salary. What is the total salary of him? அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒருவர் தனது வருமானத்துல ஆறு சதவீதமான மூவாயிரத்தை சேமிப்பு செய்கிறார். அதாவது ஆறு சதவீதம் தான் அவருடைய சேவிங்ஸ், அதுதான் மூவாயிரம். சரியா? அவர் சம்பாதிக்கிறது மொத்தம் நூறு பர்சன்டேஜ் அப்படின்னா அதுல ஆறு பர்சன்டேஜ் அவர் சேர்த்து வைக்கிறாரு. அந்த சேர்த்து வைக்கிற காசு தான் மூவாயிரம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஆறு பர்சன்டேஜ் மூவாயிரம்னா அவருடைய வருமானம் என்னன்னு கேக்குறாங்க. அவருடைய டோட்டல் வருமானம் நூறு பர்சன்டேஜ், அது எவ்வளவு அமௌண்ட்? கரெக்டா? இப்ப நான் என்ன செய்யலாம்? கிராஸ் மல்டிப்ளேல மூவாயிரம் இன்ட்டு நூறு, இந்த கொஸ்டின் மார்க்குக்கு எதிரில் இருக்கிற நம்பரை கீழே எழுதிக்கிறேன். சோ ஓர் ஆறு ஆறு, ஐயாறு முப்பது, ரெண்டு ஜீரோ. இதை மல்டிப்ளை பண்ணமா மொத்தம் எங்கிட்ட நாலு ஜீரோ இருக்காப்பா. இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ, நாலு ஜீரோ. அஞ்சையும் ஒன்னையும் பெருக்குனா அஞ்சு தான். சோ ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது அவருடைய வருமானம். சரியா? ஆப்ஷன் பி அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இல்ல வேல்யூ ஆடட் டாக்ஸையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஒரே கான்செப்ட் தான் சொல்றேன், கவனிச்சிங்க. அபிராமி அப்படின்ற ஒருத்தர் என்ன செய்யறாங்க? Brought a suitcase for two thousand seven thirty. The value added tax for this item is five percentage. What was the price of suitcase before V A T added அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அபிராமி அப்படின்றவங்க ஒருத்தர் ஒரு பயண பையை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது கொடுத்து வாங்குகிறார். அதன் விலையில் ஐந்து சதவீதம் மதிப்பு கூட்டு வரியும் அடங்கி இருக்கிறது அப்படின்னா மதிப்பு கூட்டு வரியை சேர்க்காமல் பயணப்பையின் விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? அதாவது ரொம்ப ஈஸிங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பதுல என்ன சொல்றாங்க? மதிப்பு கூட்டு வரி, அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் அந்த டாக்ஸும் இருக்கும், வேல்யூ ஆடட் டாக்ஸும் இருக்கு அப்படின்னா இது நூத்தி அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. சரியா? இந்த அஞ்சு பர்சன்டேஜ சேர்க்காம, இந்த அஞ்சு பர்சன்டேஜ் சேர்த்திருக்கேன்ல, டாக்ஸோட சேர்த்து இந்த காசுங்க. சரியா? டாக்ஸ சேர்க்காம நூறு பர்சன்டேஜா? அப்படி நூறு பர்சன்டேஜா இருந்தா இங்க எவ்வளவு காசு இருக்கும்? இதுதான் கேள்வி. சரியா? இது என்ன செய்யலாம்? சேம் அதே பொசிஷன்ல கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். பை நூத்தி அஞ்சா, அஞ்சா வாய்ப்பால்ல இது இருபத்தி ஒரு முறை, இது அஞ்சா வாய்ப்பால்ல இருபது முறை. நெக்ஸ்ட் ஏழா வாய்ப்பால்ல இதை போடுறேன்னா ஏழா வாய்ப்பால்ல இது மூணு முறை, ஏழா வாய்ப்பால்ல ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு, அறுபத்தி மூணுல ஒன்பது ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு ஒரு ஜீரோ. சரியா? மூணாம் வாய்ப்பால்ல ஓர் மூணு மூணு, இது நூத்தி முப்பது முறை. கரெக்டா? சோ நூத்தி முப்பது இன்ட்டு இருபது அப்படின்றது ஆன்சரு. இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, அப்ப ரெண்டு ஜீரோ. பதிமூணு ரெண்டால பெருக்குனா இருபத்தி ஆறு, அப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறு அப்படின்றது ஆன்சர், ஆப்ஷன் டி. ஓகேவா? மதிப்பு கூட்டு வரி, அதாவது அந்த அஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ சேர்க்காம ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய், டாக்ஸோட விலையை சேர்த்து எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபாய். தெளிவா புரிஞ்சுங்க. இதுல ஒரு சில கொஸ்டின்ல அந்த மதிப்பு கூட்டு வரியோட மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. அந்த டாக்ஸ் கட்டினீங்கல்ல, எவ்வளவு டாக்ஸ் கட்டிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அந்த அஞ்சு பர்சன்டேஜ் வேல்யூ என்னன்னு அப்ப தெளிவா சொல்லலாம். டாக்ஸ் சேர்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது, டாக்ஸ் சேர்க்காம ரெண்டாயிரத்தி அறுநூறு, அப்போ நூத்தி முப்பது ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்கேன். கரெக்டா? டாக்ஸ் எவ்வளவுன்னு கேட்டிருந்தா நூத்தி முப்பது, அதை ஞாபகம் வச்சுங்க. Next one.